Grains, cross grains, bias grains அப்படின்னா என்னன்னு பாத்துடலாமா? நம்ம ஃபேப்ரிக்ல ரா எட்ஜஸ் அண்ட் செல்வெஜஸ் இருக்கும். இப்போ இது பாத்தீங்கன்னா ரா எட்ஜஸ், நூல் பிரிஞ்சு பிரிஞ்சு வருதா, இது வந்து ரா எட்ஜஸ், இது வந்து செல்வெஜஸ், கரை பகுதின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இந்த கரை பகுதிக்கு நேரா இப்படி நூல் போறதை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம STRAIGHT கிரெயின்னு சொல்லுவோம். ஸோ STRAIGHT கிரெயின் அப்படின்னா உங்களுக்கு த்ரெட் இப்படி STRAIGHT ஸ்ட்ரைட்டா போயிருக்கும். ஓகேவா? So cross grain, cross grain அப்படின்னா இந்த நூல் வந்து இப்படி இந்த பக்கமா போற நூல்களை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா கிராஸ் கிரெயின்ல போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பயாஸ். ஏன் பயாஸ்னா இது வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. நீங்க எவ்வளோ இழுத்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லா இழுக்கும். ஓகேவா? இதை வந்து பயாஸ்ன்னு சொல்லுவோம். இது நெக்லைன் ஃபினிஷ் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். கிராஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிராஸ்லயும் உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும், ஆனா பயாஸ் அளவுக்கு ஸ்ட்ரெச் ஆகாது. ஓகே, ஸோ இப்ப பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இது கிராஸ்ல நான் இழுக்கிறேன். ஸோ எவ்வளவு ஸ்ட்ரெச் ஆகுதுன்னு தெரியுதா? இது வந்து ஸ்லீவ்ஸ்க்குலாம் நம்ம இந்த பக்கம் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்ப STRAIGHT கிரெயின்ல நான் இழுத்து காட்டுறேன், உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் ஸ்ட்ரெச்சே ஆகாது. தெரியுதா? ஸோ ஸ்ட்ரெச்சே ஆகாது. இது ரெண்டை கம்பேர் பண்ணும்போது சுத்தமா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெச் ஆகாது. ஸோ STRAIGHT கிரெயின்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்ட்ரைட்டா போட வேண்டிய எல்லா பேட்டர்ன்ஸுமே ஸ்ட்ரைட்ல போட்டுக்கலாம். Thank you.